வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி ப்ளஸ் Kartar baler சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, dual P T O ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குது. டிஎன் தொண்ணூற்றி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி மட்டும் வேணும்னு நினச்சிங்கன்னா விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Kartar பேலருங்க, ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி ப்ளஸ் Kartar பேலரோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.